வணக்கம், இந்திரா கிச்சன்லேருந்து இந்திராம்மா பேசுகிறேன். அம்மாவுக்கு ஜுரம் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வந்து கேரட்டு கீர் சிம்பிளாக பசங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுக்கலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேரட்டு கீர் செய்வதற்கு பொருள் வந்து 4 கேரட்டு ஒரு 200 கிராம் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேங்க. தோல் சீவிட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். ஒரு 22 பாதாம் ஊற வச்சு உரித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ஏலக்காய், தேவையான அளவு சர்க்கரை, பால் வந்து அரை லிட்ரு, திக்காக அரை லிட்ரு, அரை லிட்ரு எடுத்து முக்கால் அரை லிட்ரு கொஞ்சம் கூட தான் இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கேரட்டை வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாம். இப்படி ரெண்டு மூணாக வெட்டிட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. ஏன்னா ஸ்கூல் விட்டு பசங்க வந்த உடனே இது வந்து சிம்பிளாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்மளுக்கு வந்து நம்ம முந்திரி பிஸ்தா அதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம இருக்கிறத நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி செஞ்சிடலாம் சிம்பிளாக. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி இந்த அளவு வச்சு விசில் போட்டுடலாம். ஒரு 4-5 விசில் போட்டோம்னா நல்லா வெந்துடும். வெந்த பிறகு நான் அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இந்த பாதாம் சேர்த்து அரைக்கணும். அது இந்த இது குக்கரில் போட்டு பாலையும் குக்கரில் காய்ச்சிட்டு நான் எப்படி செய்யுதுன்னு அம்மா உங்களுக்கு சொல்கிறேன். பால் வந்து தண்ணி ஊற்றாமல் அடுப்பில் வச்சாச்சுங்க. நல்லா பால் வந்து நல்லா காயட்டும். இது இந்த சைடு வந்து வேகட்டும், இந்த கேரட் வந்து வேகட்டும். வெந்த பிறகு அந்த பாதாமும் கேரட்டும் வந்து நல்லா மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பாலில் நம்ம சேர்க்கும்போது நான் அம்மா உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். சிம்பிளாக கேரட்டு பாருங்கள், நல்லா வெந்துச்சு பாருங்கள். 10 விசில் விட்டேங்க. தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு மூணாக கட் பண்ணி ஒரு 10 விசில் விட்டேன் எங்கள் குக்கரில். உங்களுக்கு எப்படி வரும்னு தெரியாது உங்கள் குக்கரு, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணி நிறைய வைக்கல பாருங்கள், இன்னும் ஒரு 2 கரண்டி தான் இருக்கும் தண்ணி. இந்த இவ்வளோ தான் இருக்குது தண்ணி. தண்ணி நிறைய வச்சு வேக வைக்காதீங்க. இது எப்படி இது அளவுக்கு ஒரு டம்ளர் வச்சா போதும். இந்த 20 22 பாதாம் உரிச்சோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா க்ரீமாக அரைச்சிட்டேன் பாருங்கள். எல்லாமே பாதாமெல்லாம் நல்லா அரைஞ்சிருச்சு. சர்க்கரை கொஞ்சம் போட்டு ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டு இதுலேயே அரைச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து பால் நம்ம காஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பாலில் ஊற்றி சேர்த்து காய்ச்சணும். வாங்க, பால் நல்லா காஞ்சி திக்காயிடுச்சு பாருங்கள். தண்ணி விடாமல் காய்ச்சணுங்க பால். இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இதை வந்து நல்லா கிளறிக்கலாம். நல்லா கொதிக்க விடுங்க. இது மாதிரி நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் தான் சர்க்கரை ஏலக்காய் தூள் போட்டு இறக்கும்போது அம்மா காமிக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா பொங்கி வருது. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா அப்படி கிளறி கொடுங்க. இந்த பச்சை வாசனையெல்லாம், அந்த கேரட்டு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு ஏற்கனவே. ஆனால் இருந்தாலும் ஒரு ரெண்டு கொதி கொதிச்சா நல்லாயிருக்கும். சிம்பிளாக நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக எப்படி கேரட் கீர் செஞ்சு கொடுக்குறதுன்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். இப்போ பெரியவங்க குடிக்கிறது கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து இனிப்பு நம்ம எப்படி நம்ம இஷ்டம்தான் போட்டுக்கிறது. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நான் 3 ஸ்பூன் முதல்ல போட்டு அரைச்சிட்டேன் கேரட்டில். இப்போ தேவையான அளவு போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்கும் நான் எடுத்து வச்சுருக்கிறது. கரெக்டாக 100 கிராம் எடுத்தேன் சர்க்கரை. பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம், அதனால தப்பு கிடையாது. இல்லை போதுன்னா சர்க்கரை கம்மியாக குடிக்கிறது தான் நல்லது எல்லாருமே பொதுவாகவே வந்து. இப்போ இந்த நம்ம ஏலக்காய் தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா அவ்வளோ ஹெல்த்திங்க இது வந்து. நமக்கு வந்து பிஸ்தா, முந்திரி, குங்குமப்பூ இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இருக்கிறத நம்ம வீட்டில் என்ன இருந்தால் நம்ம எல்லாம் போட்டு செய்யலாம் தான். இல்லைன்னா சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்குறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது போல் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. ஸ்கூல்லேருந்து வந்தோடனே நம்ம பால், பிஸ்கெட்டு, டீயவே நம்ம கொடுக்குறோம். இது மாதிரி மாற்றமாக செஞ்சு கொடுங்க. வித்தியாசமாக இருக்கும் அதுகளுக்கு சாப்பிட்றதுக்கு. இது கொதிக்கட்டும், இறக்கிட்டு அம்மா காமிக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிக்க விட்டு நம்ம சர்க்கரை இதெல்லாம் எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்குது, நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ நான் இறக்கிட்டு வந்து அம்மா காமிக்கிறேன். இதே மாதிரி எந்த ஃபுட் கலரும் சேர்க்கலைங்க. நேச்சுரலாக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எதுவுமே செய்யாது. நல்லா வந்து ஹெல்த்தியான ரெசிபி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. கலரெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க, வெறும் கேரட்டு தான். கேரட்டு, பாதாம், பால், சர்க்கரை, ஏலக்காய், இந்த 4 பொருள் தாங்க. இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. எந்த எசன்ஸு கலரு எதுவுமே சேர்க்கல, நேச்சுரலாக செய்கிறது. நம்ம பிஸ்தா, முந்திரி, குங்குமப்பூ வேணும்னா இருந்தால் போட்டுக்கலாங்க. நான் இப்போ சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
இப்போ அப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். அப்பா என்னையவே டேஸ்ட் பார்க்க சொல்லிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு. ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. சர்க்கரையெல்லாம் கரெக்டாக இருக்குது, திட்டமாக இருக்குது. ஏலக்காய் வாசனை, கேரட் வாசனையே இல்லைங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம இதே வெயில் காலமாக இருந்தால் நம்ம குல்பி ஊற்றுறோம்ல, அதில் ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ வந்து குளிர்காலம், பனிக்காலம், அது கொடுக்காதீங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அம்மாவுக்கு. நன்றி, வணக்கம். இதுபோல் செஞ்சு அசத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.